வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ரம்ஜானை முன்னிட்டு சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே 2 ரயில்களை பற்றி நம்ம வீடியோ போட்டாச்சு. அதாவது சென்னை சென்ட்ரலிருந்து போத்தனூர் வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில், அதே மாதிரி தாம்பரத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். அதை தாண்டி கூடுதலாக 2 சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் நம்ம கொடுக்க போகிறோம். அப்படி நம்ம பார்க்கக்கூடிய முதல் ட்ரெயின் என்ன அப்படின்னா, தாம்பரத்திலிருந்து திருச்சி வரைக்கும் இயங்கக்கூடிய ரயில். இந்த ரயிலானது ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதியிலிருந்து தான் தன்னுடைய சேவையை மீண்டும் துவங்குவதாக இருந்தது. ஆனால் ரம்ஜானை முன்னிட்டு இது அட்வான்ஸாக தன்னுடைய சேவையை 29ஆம் தேதியிலிருந்து துவங்குகிறது. மார்ச் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் சென்னை தாம்பரத்தில் இருந்து ஈவினிங் 3:15 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது நைட்டு 10:40 மணிக்கு திருச்சிராப்பள்ளியை சென்றடைகிறது. இது மேல்மருவத்தூர் வழியாக விழுப்புரம் வந்து விழுப்புரத்திலிருந்து திருப்பாதிரை புலியூர், கும்பகோணம், தஞ்சாவூர் வழியாக திருச்சிக்கு நைட்டு 10:40 மணியை சென்றடைகிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் அதே தேதி தான் 29, 30, 31 ஆகிய தேதிகளில் காலையில் 5:35 மணிக்கு புறப்படக்கூடிய இந்த ரயிலானது அன்னைக்கு நண்பகல் 12:30 மணிக்கு திருச்சியிலிருந்து புறப்பட்டு தாம்பரத்தை சென்றடைகிறது. அதாவது ஏப்ரல் 4ஆம் தேதியிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் தான். ஆனால் 29, 30, 31 ஆகிய 3 நாட்களும் எக்ஸ்ட்ரா இந்த ரயிலானது இயங்கும் அப்படின்னு அறிவிப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. சரி, இப்போது கன்னியாகுமரிக்கு ஒரு ரயில் இருக்கிறது, அதே மாதிரி திருச்சிக்கு ஒரு ரயில் இருக்கிறது, அதே மாதிரி போத்தனூருக்கு ஒரு ரயில் இருக்கிறது. கன்னியாகுமரிக்கு இயங்கக்கூடிய ரயிலும் திருச்சிக்கு இயங்கக்கூடிய ரயிலும் தாம்பரத்திலிருந்து புறப்படுகிறது. போத்தனூருக்கு இயங்கக்கூடிய ரயில் அப்படிங்கிறது பார்த்தோம் அப்படின்னா அந்த தேதிகளில் சென்னை சென்ட்ரலிருந்து புறப்படுகிறது. அது சென்னை சென்ட்ரலிருந்து புறப்படக்கூடிய இன்னொரு ரயிலையும் நம்ம பார்த்தாகணும் இல்லையா? ட்ரெயின் நம்பர் 07319 அப்படிங்கிற நம்பரில் KSR பெங்களூர்லேருந்து ஒரு ரயில், தென்மேற்கு ரயில்வேவின் சார்பாக இயக்கப்படக்கூடிய ரயில். இது மார்ச் 28ஆம் தேதி காலையில் 8:05 மணிக்கு பெங்களூரில் இருந்து புறப்பட்டு அங்கு இருந்து ஜோலார்பேட்டை காட்பாடி வழியாக பெரம்பூர் வந்து சென்னை சென்ட்ரலை வந்து அடையக்கூடிய நேரம் அன்று மதியம் நண்பகல் 12:40 மணிக்கு, கிட்டத்தட்ட 12:40 மணிக்கு காட்பாடி தான் வரும். 2:40 மணிக்கு இந்த ரயிலானது சென்னை சென்ட்ரலை வந்தடைகிறது. சென்னை சென்ட்ரலை வந்தடையக்கூடிய இந்த ரயில் 1 மணி நேரம் அங்கே நிறுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த ரயிலானது அன்னைக்கே 3:40 மணிக்கு சென்னை சென்ட்ரலிருந்து புறப்பட்டு நைட்டு 10:50 மணிக்கு சென்று சேர்கிறது. இப்போ முன்னாடி சொன்ன கன்னியாகுமரி ரயிலானது இங்கேருந்து போகிறதுக்கும் டைம் இருக்குது, ரிட்டன் வருது 31ஆம் தேதி கிளம்பு வருது அப்படிங்கிறதுனால அங்கேருந்து வர்றதுக்கும் டைம் இருக்குது. அது பழைய வீடியோவில் நான் அதை தெளிவாக சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த ரயிலானது பெங்களூர்லேருந்து சென்னை வருபவர்களுக்கும் 28ஆம் தேதி சென்னையிலிருந்து பெங்களூர் செல்பவர்களுக்கும் பயனுள்ள ரயிலாக இருக்கும். இந்த 2 ரயில்கள் ரம்ஜானுக்காக இயக்கப்படக்கூடிய ரயில்களாக இருக்கிறது. இப்போதைக்கு பார்த்தால் இஸ்லாமியர்களின் புனித பண்டிகைக்கு 4 சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.